இன்றைய வேத வசனம் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். காலையில் உமது கிருபையும் இரவில் உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். esappa, நாளை கொடுத்ததுக்கு நன்றி esappa. இந்த காலை வேளை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி esappa. esappa, நிறைய பேர் esappa ஸ்கூலுக்கு போவாங்க esappa. போகும்போதும் வரும்போதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க esappa. esappa, உங்களுக்கு esappa படிக்க esappa நல்ல ஞானத்தையும் பலனையும் கொடுங்க esappa. esappa, இப்போ எக்ஸாம் ஆரம்பிச்சிருக்கு esappa. அந்த எக்ஸாம்ல esappa எல்லாருமே esappa நல்லபடியாக படிச்சு esappa எழுத உதவி செய்யுங்க esappa. esappa, யாருமே ஃபெயில் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa ஃபோனில் அடிக்ட் ஆவாங்க esappa. அவங்க யாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. நிறைய முதியோர் இருப்பாங்க esappa. அந்த முதியோருக்கு esappa வயசானவங்களாம் இருப்பாங்க esappa. esappa, அவங்களுக்கு esappa நல்ல பலனை கொடுங்க esappa. esappa, நிறைய வியாதிலாம் இருக்கும் esappa. அவங்களுக்கு esappa புது பலனை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa குடிப்பாங்க esappa. குடிச்சிட்டு esappa வீட்டில் சண்டை போடுவாங்க esappa. அவங்க யாருமே வீட்டில் சண்டை போடாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானத்தை கட்டளை எடுத்தாங்க esappa. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கு காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். God bless you.